கைஸ், இது வந்துட்டு மல்டி பேரல் ராக்கெட் லான்ச்சர்னு சொல்றாங்க. இது வந்து மேட் இன் பாகிஸ்தானா. பாருங்க, இங்கெல்லாம் வந்துட்டு பாகிஸ்தான்ல எல்லாம் என்ன எழுதி வச்சிருக்காங்க. பாகிஸ்தான்காரங்கிட்ட இவ்வளவு பெரிய விஷயங்கள் எல்லாம் இருக்குப்பா. இது எல்லாமே வந்துட்டு விடுதலை புலிகள் பயன்படுத்திட்டு இருந்தாங்க. இந்த ஒரு துப்பாக்கியில வந்துட்டு ஒரே டைம்ல 30 வெடிகுண்டு வெளியில வருமா. அதே நேரத்துல இந்த 3 கன்னுமே வச்சு கிட்டத்தட்ட ஒரே நேரத்துல 90 புல்லட் வெளியில வர மாதிரி பண்ணியிருக்காங்கப்பா. மேலே பறக்கிற போர் விமானங்கள் எல்லாம் அடிக்கிறதுக்காண்டி யூஸ் பண்ணியிருக்காங்க இந்த கன்னு. அந்த காலத்துல இதெல்லாம் வச்சு நிறைய பேரை போட்டிருப்பாங்க இல்லையா? இதுக்குள்ள வந்து வெடிகுண்டெல்லாம் இருக்கும். அப்படியே இது போட்டு மக்கள் நடுவில் போய் நின்று அப்படியே வெடிச்சு சிதறது. இந்த ராக்கெட் லான்ச்சர் மாதிரி இருக்கும் இல்லையா, அதுல போட்டுட்டு இதுதான் வெடிப்பாங்க. இது என்ன கரும்புலி மைன் ஷூ. இந்த மைன் ஷூ போட்டேன்னா தண்ணி வெடியை வச்சிருந்தா கூட ஹலோ ஹலோ டாங்குக்குள்ள எப்படி இருக்குன்னு நம்ம உள்ள ஏறி பார்க்கலாம். ஐயோ, இது எப்படி ஓட்டுவாங்கன்னே தெரியல. இந்த ஓட்டையில இவங்க நின்று. ஹலோ கைஸ், நான் இப்போ இருக்கிறது என்னோட ரூமில். ஆக்சுவலி இது வந்துட்டு ஒரு டோர்மெட்ரி, Trincomalee யில தான் இருக்கும். இப்போ இங்கே பார்த்தீங்கன்னா இப்போ டைம் வந்து கிட்டத்தட்ட ஒரு 12 மணி இருக்குது. நான் சாப்பிட போன போது இங்கே வச்சு ஒரு மனுஷனை மீட் பண்ணோம் கைஸ். அவர்கிட்ட பேசிகிட்டு இருந்த போது சில விஷயங்கள் அவர் வந்துட்டு பிரபாகரன் அவர்களை மட்டும் இல்லாமல் tamil மக்களுக்கு இங்கே நடந்த கொடுமைகள் எல்லாம் பற்றி அவர் பேசினார். அப்படியே பேசி எனக்கே அழுகு வந்துருச்சு அவர் சொன்ன விஷயங்கள் எல்லாம் கேட்டு. அவர் சொன்ன விஷயங்களெல்லாம் மனசு வந்துட்டு உடையிற மாதிரி இருந்தது. நாளைக்கு காலையில் ரொம்ப முக்கியமான ஒரு இடத்துக்கு போகிறோம். இலங்கையில் இருக்கிற tamil மக்கள் எல்லாம் எவ்வளோ அன்பானவங்கன்னு இங்கே வந்ததுக்கு அப்புறமா தான் எனக்கு தெரியுது. இங்கே நடந்த விஷயங்களை பற்றி வந்து பேசுறதுக்கு நிறைய பேருக்கு பயமாக இருக்குது. எங்கிட்ட கூட சொன்னாங்க, நீங்கள் வந்து அதை பற்றிலாம் அவ்வளோ பேசாதீங்க, உங்களுக்கு அதுக்கப்புறம் பிரச்சனை வரும். இன்னொரு விஷயம் என்னென்னா, இப்போது நம்ம வந்துட்டு இங்கே நடந்த கொடுமைகளை பற்றியெல்லாம் பேசும்போது அதில் உள்ள சிலவரோட பேரெல்லாம் எடுத்து நம்ம பேசும்போது நம்மக்கிட்ட பேசுகிறவங்களுக்கே நாளைக்கு பிரச்சனைகள் வரலாம் அப்படின்னு சொன்னாங்க. என்னால் யாருக்குமே அந்த பிரச்சனை வர்றதுக்கு எனக்கு விருப்பம் இல்லை. ஏன்னா இங்கே இருக்கிற மக்கள்லாம் ரொம்ப அப்பாவிகளான பாவமான மக்கள். அவங்களுக்கு எந்த விதமான ஒரு பிரச்சனையும் என்னால் வரக்கூடாதுன்னு நான் நினைக்கிறேன். ஸோ நாளைக்கு காலைன்றது ஒரு மிகப்பெரிய ஒரு நாள். கண்டிப்பாக நிறைய விஷயங்கள் நாளைக்கு நம்ம பார்க்க போகிறோம். கைஸ், நேற்று நைட் நான் சொன்னோம் இல்லையா, அந்த இடத்துக்கு தான் போயிட்டு இருக்கோம். அதாவது இங்கே இது வந்து நம்ம ப்ரோ பேர் சொல்லுங்க ப்ரோ.
Hello, my name deluxe.
உங்கள் பேர்? ஜிலக்ஷ்.
Akilan.
இவர் ரெண்டும் tamil தான்.
Tamil தான், நான் tamil தான், நான் tamil.
தமிழில் பேசுங்க ப்ரோ. சரி சரி. இப்போ நம்ம வந்துட்டு அந்த கோவில் பேர் என்ன?
திருகோணேஸ்வரம்.
Thirukoneswaram Kovil. இங்கே இருக்கிற ஒரு கோவில் இருக்கு.
அப்படியே இப்படிதான் இதுக்கு இந்த கோயில் மூன்றாவதாக இருக்கிற கோயில்.
ஆ
முத இங்கே இருக்க அந்த பிரிட்டிஷ் அந்த ஒல்லாந்தர் காலத்துல இந்த இது உடைக்கப்பட்டது.
ஓ
ஆங்கிலேயரால் இதெல்லாம் உடைக்கப்பட்டது.
திரும்ப இங்க இருந்தவங்க கட்டினது.
திருப்பி திரும்ப செய்கிற.
கைஸ், நம்ம இப்போ திருகோணமலையில் இருக்கோம். இங்கே வந்துட்டு நம்ம திருவண்ணாமலை மாதிரி இங்கே வந்துட்டு ஒரு விசேஷமான ஒரு கோவில் இருக்குது. கோவில் பேர் என்ன ப்ரோ?
திருக்கோணேஸ்வரம்.
Thirukoneswaram Kovil னு சொல்லிட்டு ஒரு கோவில் இருக்குது. அப்போ அந்த கோவிலில் தான் போயிட்டு இருக்கு. அது வந்துட்டு ஒரு sivan ஆலயம். கோவிலுக்கு போகிற வழியில எல்லாமே நிறைய கடைகள் எல்லாம் இருக்குது. இதெல்லாம் பார்க்கறதுக்கு ஒரு மாதிரி டூரிஸ்ட் ஏரியா மாதிரி தான் இருக்குது. ஸோ அப்படியே இங்கேருந்து நடந்து கோவிலுக்குள்ளே போய் பார்க்கலாம். இதுதான் கோவிலோட என்ட்ரன்ஸ். இப்படி தான் உள்ளே போனோம். இலங்கையில Trincomalee யில இருக்கிற Thirukoneswaram Kovil என்ற இந்த கோவில் ரொம்பவே பிரசித்தி பெற்றது. இந்த கோவிலுக்கு மிகப்பெரிய வரலாறு இருக்கு. இங்க நீங்க பாத்தீங்கன்னா ராவணன் வெட்டுன்னு சொல்லிட்டு இங்க ஒரு விஷயம் இருக்கு. இதுக்கு பின்னில் இருக்கிற வரலாறு கேட்ட போது எனக்கே ஆச்சரியமா இருந்தது. ராவணன் ஒரு மிகப்பெரிய சிவபக்தன். ராவணனை விட ராவணனோட அம்மா ஒரு மிகப்பெரிய சிவபக்தியா இருந்திருக்காரு. அவங்க வந்து தினந்தோறும் பல நூற்றாண்டுக்கு முன்னாடி இந்த கோவிலுக்கு வந்து போயிட்டு இருந்திருக்காரு. அந்த காலகட்டத்துல ராவணனோட அம்மாவுக்கு உடல்நிலை சரியில்லாம போகுது. அதனால அவங்களால இந்த கோவிலுக்கு வர முடியவில்லை என்று தன் மகனிடம் அழுது அந்த படுக்கையில் இருந்தே சொல்கிறார். அதனால ராவணன் வந்து இந்த மலையை பிடுங்கி கொண்டு போய் தன்னோட அம்மாவுக்கு முன்னாடி வைக்கிறதுக்காண்டி முடிவு செய்கிறார். அதுக்காக ராவணன் இந்த மலையை பிளக்கிறான். அப்படி இந்த மலையை பிளக்கும் போது சிவபெருமான் வந்து கோவில் இருக்க வேண்டிய இடத்துக்கு தான் இருக்கணும் என்று சொல்கிறார். அப்படி சொல்லி சிவபெருமான் தன்னோட பாதத்தோட பெருவிரலால ராவணனை அழுத்துறார். அழுத்தும் போது வந்த பிளவுதான் இந்த ராவணன் வெட்டுன்னு சொல்றாங்க. இதுதான் இதுக்கு பின்னாடி இருக்கிற வரலாறு. இந்த இடத்துல அதிகபட்சமான மக்கள் தற்கொலை பண்ணிருக்காங்கன்னு சொல்றாங்க. அது மட்டும் இல்லாம நிறைய பேர் இதுக்கு மேல இருந்து கீழே விழுந்து இறந்ததாகவும் சொல்றாங்க. இந்த கோவில் ஒரு காலகட்டத்துல போர்ச்சுகீசியர்களால் அழிக்கப்பட்டது. இதோட பல பாகங்களும் இப்பவும் இந்த கடலுக்குள்ள இருக்கிறதாக சொல்றாங்க. அதுக்கப்புறமா இந்த கோவில் திரும்பவும் கட்டப்பட்டது. இதோட சில முக்கியமான விஷயங்கள் நான் இங்க போடுறேன், நீங்க படிச்சு பாருங்க. இவ்வளவு பெருசான ஒரு sivan ஓட சிலை இங்க இலங்கையில வேற எங்கேயுமே கிடையாதா ப்ரோ? இது ஒண்ணு மட்டும் தான் இருக்கு.
இல்லை, அது மட்டும்.
இது மட்டும் தான். இந்த நந்தி பார்த்து இல்லையா, ராவணன் காலகட்டத்தில், அதாவது இந்த கோவில் கட்டின காலகட்டத்தில் இருந்து இந்த நந்தி இங்க இருக்கா, இப்போது இங்க இருக்கு. பார்த்தா தெரியும் எவ்வளவு பழசான பழமையான ஒரு விஷயம். கைஸ், இங்க இந்த கோவிலை பத்தி, இந்த கோவிலோட வரலாறு இவர் இப்ப பேச போறாரு கொஞ்சம்.
இந்த வரலாறு என்னென்றால், இது இந்த ஆலயத்தின் பேர் திருக்கோணேஸ்வரம்.
சரி
இங்கே இருக்கின்ற அம்பாளின் பேர் மாதுமை அம்பாள் கோணநாதேஸ்வரர். இது ராவணனால பூஜிக்கப்பட்ட சிவலிங்கம்.
சரி
இந்த ஆலயம் வந்து இங்கே இருக்கிற அம்பாள் வந்து 18 சக்தி பீடங்களே முதன்மையான சக்தி பீடமாக கருதப்படுகின்றது.
சரி சரி
இந்த ஆலயம் ராவண காலத்திலேயே மிகவும் சிறப்பிற்றாக ஆலயமாக விளங்குகின்றது. இது திருஞான சம்பந்தரால் பாடப்பெற்ற ஆலயம்.
சரி சரி
இந்த ஆலயம் 13ஆம் நூற்றாண்டு உரிய போர்த்துகேயர் சிதைவடைந்து இப்போ திருப்பி மறுமலர்ச்சியுடன் இந்த ஆலயம் இப்பொழுது பொலிவுடன் இருக்கும்.
சரி
இதை பற்றி மேலும் கோயிலை பற்றி தெரியணும் என்ற திருக்கோணேஸ்வரர் தல புராணம் என்று இங்கே புத்தகம் இருக்கின்றது.
ம் சரிங்க, ரொம்ப நன்றி.
அதில் எடுத்து நீங்கள் பார்க்கலாம்.
உங்க பேரு?
என் பேர் விஷ்ணு ஐயா.
நல்ல காசு கிடைக்குமா?
100 ரூவா தாள்லாம் கிடக்கு.
எதுக்கு ப்ரோ இங்கே காசு போடுறாங்க?
இது அந்த புல்லை கிடைக்கிற அப்படி ஒவ்வொரு இது
புள்ள கிடைக்கிறதுக்கா?
இல்லை அந்த ஒவ்வொரு இது தெரியும் தானே.
இங்கே காசு போடக்கூடாதுன்னு போட்டிருக்காங்க. ஆனால் மக்கள் அதிகமாக வந்து காசு வந்து இங்கே போட்டிருக்காங்க. ஸ்கூலில் இருந்தெல்லாம் அதிகமான குழந்தைங்கள்லாம் இந்த கோவிலில் வராங்க. இது வந்துட்டு அந்த மாதிரி எல்லாரும் வருவாங்களா ப்ரோ இங்கே? Okay okay. So ஸ்கூலில் இருந்தெல்லாம் நிறைய பேர் வந்துட்டு இருக்காங்க பாருங்க. கைஸ், நம்ம இப்போ பார்த்த இந்த கோவில் வந்துட்டு இலங்கையில ரொம்ப முக்கியத்துவம் வாய்ந்த ஒரு இடம். அதனால தான் நம்ம இங்கே வந்து கோவில் விட்டு திரும்ப போகிற வழியில வந்துட்டு பார்த்தீங்கன்னா மான்ல அங்கிட்டு இங்கிட்டு நிறைய இருக்கு. அது மட்டும் இல்லாமல் இங்கே நடக்கிறதுக்கு வித்தியாசமான அனுபவமா இருக்கு. ரொம்ப நிம்மதியான ஒரு இடம். அப்படியே சைலண்டாக போகலாம். நம்ம ஊர்ல மாடு அதெல்லாம் மாதிரி ரோட்ல மானெல்லாம் நடக்குது பாருங்க. அங்கிட்டெல்லாம் அவ்வளோ இருக்கு. இது பாருங்க காய்ஸ், இங்க அருமையான ஒரு கடல். அது பக்கத்திலே ஒரு விநாயகரோட சின்னதா ஒரு கோவில் மாதிரி கட்டியிருக்காங்க. இங்க பார்த்தீங்கன்னா நுழைவாயில் உள்ள போறதுக்கான அங்க வந்துட்டு ஒரு சின்னதா ஒன்று தெரியுது இல்லையா, உங்களுக்கு தெரியாதுன்னு தெரியல. அங்கதான் அந்த காலத்துல tamil புலிகள் எல்லாம் இருந்துன்னு சொல்றாரு. அது வந்துட்டு அந்த காலத்துல ஒரு கேம்பா. இது பாத்தீங்க காய்ஸ், அங்க பாத்தீங்கன்னா அந்த காலகட்டத்துல வந்துட்டு அங்க பீரங்கி மற்ற விஷயங்கள் எல்லாம் இருந்தது.
முற்றுகையிடுகிற காலம் இதுதான், முட்டி தகர்த்திட எழுவோமே. நீதியை கேட்கிற நேரம் இது, இன உரிமை முழக்கம் கொடுப்போமே. கைகளை கட்டிய விலங்கை ஒடித்து அடித்து நொறுக்கி செல்வோமே.
Hello guys, it's me I mean, welcome back to our new video guys. இன்னைக்கு செம்ம இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு இடத்துல வந்திருக்கோம். இலங்கையில ரொம்ப முக்கியமான ஒரு இடத்துல இருக்கும். அந்த காலகட்டத்தில் விடுதலை புலிகள் வந்து பயன்படுத்தின சில விஷயங்கள் வந்துட்டு இங்க எடுத்து வச்சிருக்காங்க. அதாவது இது ஒரு மியூசியம். இந்த மியூசியத்தில் தான் இன்னைக்கு வந்திருக்கோம். ஸோ உள்ள போய் அங்க என்னெல்லாம் இருக்குன்னு பார்க்கலாம். ஆக்சுவலி கைஸ், இந்த அக்கா tamil, thanks. இவங்க தண்ணி தந்தாங்க எனக்கு குடிக்கிறதுக்கு. இதுதான் அந்த ஆர்மி மியூசியம். இதோட மேப் இப்படி தான் இருக்கும். இங்கே போகிறதுக்கு உள்ளே போகிறதுக்கான விஷயங்கள் மற்றபடி உள்ள என்னெல்லாம் இருக்குது அது எல்லாமே வந்து நம்மளால் இங்கே பார்க்க முடியும். ஸோ அப்படியே உள்ளே போய் பார்க்கலாம். எந்த வழி ப்ரோ போகிறது? நிறைய இருக்கா ப்ரோ சுற்றி பார்க்குறதுக்கு?
இது
வெப்பன்ஸ் அண்ட் எக்யூப்மெண்ட்ஸ் பார்த்தீங்கன்னா இங்கெல்லாம் நிறையா. இதெல்லாம் என்னது ப்ரோ?
இது ஒரு அடியில் 12 புல்லட் போகுது.
ஓ, ஒரே அடியில் 12 புல்லட் போடுறது.
அதில் ஒரு துண்டு விழுந்த இடம் ஒரு ஒரு 3 ஏக்கர் மாதிரி ஒரு சின்ன பீஸ் இது போய் நிறைய விழும்.
ஆஹா ம் ஆஹா ஓஹோ, இதெல்லாம் விடுதலை புலிகள் பயன்படுத்திட்டு இருந்தது காய்ஸ்.
இப்படி ஒரு
பாருங்க, கன்னெல்லாம் இருக்குது. இதெல்லாம் அவங்க கிட்ட இருந்து எடுத்ததா ப்ரோ? ஆனால் இப்போ இதெல்லாம் ஒர்க் ஆகாது இல்லையா? ஒர்க் ஆகாது. Automatic assault rifle. இங்கே பார்த்தீங்கன்னா நிறைய கன்னெல்லாம் வச்சிருக்காங்க. ஆக்சுவலி இதெல்லாம் ஒரு காலகட்டத்தில் பயன்படுத்திட்டு இருந்தது. இப்போ வந்துட்டு இங்கே மியூசியத்தில் வச்சிருக்காங்க இதெல்லாமே. ஓ, இதெல்லாம் பாருங்க ப்ரோ, எவ்வளோ பெருசாக இருக்குன்னு. செமி ஆட்டோமேட்டிக் ரைஃபிள் பார்க்குறதுக்கே பயங்கரமாக இருக்குது. இதெல்லாம் இங்கே கூட இருக்குன்னு. இது கீழே வச்சு சுடுறது. அந்த காலத்தில் இதெல்லாம் வச்சு நிறைய பேரை போட்டிருப்பாங்க இல்லையா?
போட்ட இது.
ஆமாம்.
ஸோ கைஸ், இது வந்துட்டு ஒரு ஸ்னைப்பர். உள்ள தண்ணி எல்லாம் போடுறதுனால பக்காவாக தெரியல, ஆனால் இருந்தாலும் தெரியுது லைட்டாக. இப்படி தான் ஸ்னைப்பர் இருக்கும். கேமில் மட்டும்தான் விளையாடி இருக்கும். முதல் முறையாக வாழ்க்கையில் பார்க்குறோம். எவ்வளோ பெருசாக இருக்குன்னு பாருங்க. இதை விட பெருசானதெல்லாம் அங்கிட்டு இருக்கு. எல்லாம் பாருங்க ப்ரோ, ரொம்ப வித்தியாசமாக இருக்கு இல்லையா இந்த கண்ணெல்லாம். எல்லாம் கீழே வச்சு இது சுடுறதுன்னு நினைக்கிறேன்.
கீழே வச்சு
ஆமாம் ஆமாம், இங்கே கூட இருக்குது ப்ரோ. இது எல்லாமே வந்து விடுதலை போராளிகள்லேருந்து மீட்டினதா
அந்த போட்டு மீட்கப்பட்டது. 1961ஆம் ஆண்டு ஜெர்மன் நாட்டால் அறிமுகப்படுத்தப்பட்டது.
அங்கேருந்து கொண்டு வந்தது. ஆமாம் ஆமாம். ஸோ இங்கே பார்த்தீங்கன்னா இங்கே முழுக்க முழுக்க கன்னுகள், அது மட்டும் இல்லாமல் போரில் பயன்படுத்தின விஷயங்கள் மட்டும்தான் இருக்குது. பார்த்தா உங்களுக்கு தெரியும் இந்த கன்னெல்லாம் எவ்வளோ பெருசாக இருக்குது. மிஷின் கன்று. ஓ, இதெல்லாம் செம வெயிட்டாக இருக்கும் இல்லையா?
பாலம் தெரியாம பாலம்.
ஆமாம், பயங்கரமான வெயிட்டாக இருக்கும் இதெல்லாம்.
சின்ன பிஸ்டல் கூட நான் தூக்கி சுட்டால் கையில் அதுவும் முறை கீழே பிடிச்சி அது ட்ரைனிங் அதுக்கு
ஆ ஆ ஆ. ஸோ இது பாருங்க, காலப்போக்கில் இதெல்லாம் துரு பிடிச்சிருச்சு இல்லையா?
துருப்பிடிச்சிருந்தா பயன்படுத்துகிற இல்லை தானே.
ஆமாம் ஆமாம். ம்.
நீங்கள் அவங்களுக்கு தேவையானதெல்லாம் இருக்குது. யுத்தம் முடிஞ்ச பிறகு எடுக்கப்பட்டது. இந்த போட்டிருக்கு தானே போட்டு
ஆனால் ஆமாம் ஆமாம். ஐயோ, இதெல்லாம் எவ்வளோ செம்ம பயங்கர பெருசாக இருக்கு இல்லையா? இதெல்லாம் அவ்வளோ தூரத்துல இருந்து அடிக்கலாம்.
இது தூரத்தில் நடிக்கிறோம்.
ஆ பாருங்க, 85 மில்லிமீட்டர். ஆ, எவ்வளோ பெருசாக இருக்குன்னு தெரியும். நீங்கள் வீடியோவில் எவ்வளோ பெருசாக தெரியுதான்னு தெரியல. ஆனால் இது வந்து நேரில் பார்க்கும்போது ஒரு ஆளோட ஒரு பாதி இருக்கு இல்லையா? உங்களோட பாதி இருக்கும் போல். ஆ ம், 3.5 அடி.
3 அடி இருக்கும்.
இது பாருங்க, இது எல்லாம் எவ்வளோ பெருசாக இருக்குன்னு. இது என்ன கண்ணு ப்ரோ? மிஷின் கண்ணா?
MCM
MCMA. இதெல்லாம் பாருங்க, இதெல்லாம் அப்படியே இங்கே பிடிச்சி வந்து அடிக்கிறது. ரவுண்டாக 360 டிகிரியில் அடிக்கலாம் போல.
92 கிலோகிராம்.
ஆ, செம பெருசாக இருக்குது. இது ரொம்ப தூரத்தில் அடிக்கலாம் போல. இங்கேருந்து அங்கே அவ்வளோ தூரத்தில் இருக்கிறவனு கூட அடிக்கலாம். காய்ஸ், நீங்கள் இப்போ பார்த்துட்டு இருக்கிற இது எல்லாமே வந்துட்டு விடுதலை புலிகள் கிட்ட இருந்தது. இதுவாக இருக்கட்டும், இதாக அங்கே இருக்கிற எல்லாமே அதுதானே அவங்க கிட்ட இருந்தது தானே? அவங்க கிட்ட இருந்து மீட் எடுத்ததா ப்ரோ? அந்த இதெல்லாம் முடிஞ்சதுக்கு அப்புறமா, போரெல்லாம் முடிஞ்சதுக்கு அப்புறமா மீட் எடுத்தது.
கண்ணீரும் செந்நீரும் இல்லாத திருநாடாய் ஈழத்தை எப்போது காண்போம்? அந்த மன்னாதி மன்னன் ஒரு மாசற்ற அண்ணன், அவன் தேசத்தில் எப்போது வாழ்வோம்? அவன் தேச.
உள்ளே கூட சில விஷயங்கள்லாம் இருக்காங்க, அதெல்லாம் போய் பார்த்துட்டு வந்துடலாம். அந்த காலகட்டத்தில் இந்த போர் நடக்கும்போது யூஸ் பண்ணுற விஷயங்கள், சின்ன கன்னு, பிஸ்டல்ஸ் இதெல்லாமே இருக்குங்க. இதெல்லாம் பாருங்க எவ்வளோ பெரிய கன்று. இங்கே பார்த்தீங்கன்னா கைஸ், இது வந்துட்டு அந்த புகையெல்லாம் போடுவாங்க இல்லையா, அந்த ஒரு கன்று. இது வந்து சுட மாட்டோம், ஆனால் இதுக்குள்ளே இருந்து வெளியில் புகை வரும். இது பார்த்தீங்கன்னா சைலன்சர் போட்டால் ஒரு கன்று. ஸோ அந்த மாதிரி நிறைய இருக்குது. இந்த சின்ன சின்ன கன்று நிறைய இருக்குது கைஸ். இதில் சூசைடு கிட்டுன்னு போட்டிருக்காங்க. அதாவது
இது ஒரு ஆண் இது ஆண், இது பெண்.
ஓகே ஓகே, அது ஆண்கள் போடுறது, இது பொண்கள் போடுறது. அதாவது இதுக்குள்ளே வந்துட்டு வெடிகுண்டெல்லாம் இருக்கும். அப்படியே இது போட்டு எங்கேயாவது நடுவில் மக்கள் நடுவில் போய் நின்று அப்படியே வெடிச்சு சிதறது. இது வந்துட்டு அப்படியே இந்த ராக்கெட் லாஞ்சர் மாதிரி இருக்கும் இல்லையா, அதில் போட்டுட்டு இதுதான் வெடிப்பாங்க. இது போட்டு தான் பயங்கரமான தாக்குதலாம் நடத்துவாங்க. ஸோ அதுக்கெல்லாம் யூஸ் பண்ணிட்டு இருந்தது. இது பாருங்க எப்படி இருக்காங்க, இதெல்லாம் கட் பண்ணி எல்லாம் வச்சிருக்காங்க உள்ள என்ன இருக்குன்னு காட்டுறதுக்காண்டி. அதே மாதிரி கிரினேட் எல்லாம் இருக்குங்க பாருங்க. கிரினேடே பல மாடலில் இருக்குது, 1 2 சின்னது பெருசு அந்த மாதிரி நிறைய இருக்குது. ஸோ
ஓகே,
இது என்னது ப்ரோ, கரும்புள்ளின்னு போட்டிருக்கா?
இது இந்த கப்பல் அதுக்கிட்ட கொண்டு போய் வெடிக்கிறது.
ஓகே ஓகே, இதுவெல்லாம் என்னென்ன வயசு?
வெடிச்சா ஒரு ஆள் சாவாங்க, அவங்க டீம் அப்படியே க்ளோஸ்.
ஆமாம் ஆமாம். இது எப்படின்னா கப்பலுக்கு அடியில எல்லாம் கொண்டு போய் வச்சு வெடித்து சிதற வைக்கிறது. இது வந்துட்டு அங்கே ஃபிக்ஸ் பண்ணதுக்கப்புறமா இந்த ஒரு ரிமோட்ரால எங்கே வைப்பாங்க. ஸோ ரிமோட் கண்ட்ரோலர், பயங்கரமான விஷயங்கள் இதெல்லாம். மைன் இதுக்குள்ளெல்லாம் என்ன இருக்கு ப்ரோ? ஓ, இந்த விஷயங்களெல்லாம் எடுத்துகிட்டு போகிறதுக்கான பெட்டி.
இது பெட்டி.
மற்றபடி இந்த கண் பாருங்க, இது பாம்பெல்லாம் இருக்கா இல்லையான்னு கண்டுபிடிக்கிற கண்ணுன்னு நினைக்கிறேன்.
இது வெடி இது வெடி
தேடுறது. இது வந்துட்டு ஹெல்மெட்டு, அப்புறம் வந்து புல்லட் ப்ரூஃபு. இதுதான் புல்லட் ப்ரூஃபா இல்லை புல்லட்டு மற்ற விஷயங்களெல்லாம் எடுத்துகிட்டு போகிறதுக்காண்டி யூஸ் பண்ணுறதுன்னு நினைக்கிறேன். ஓ, மைன் ஷூ. இந்த மைன் ஷூ போட்டேன்னா உங்களை நீங்கள் மைன் யாராவது கன்னி வெடி வச்சுருந்தா கூட வெடித்து அவங்களுக்கு எதுவும் ஆகாது, அப்படி நடக்கிறதுக்காண்டி யூஸ் பண்ணுறது பாருங்கள். இது டெலஃபோன், அதோட கண்ட்ரோலர், மற்றபடி எல்லாமே. ஸோ இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் இருக்குங்க. இதை கைஸ், இது பார்த்தீங்கன்னா அந்த காலத்தில் யூஸ் பண்ணிட்டு இருந்த ஃபோன் நினைக்கிறேன். ஹலோ, இதெல்லாம் ரேடியோ கண்ட்ரோலர். இதுக்கு ஆண்டினா எல்லாம் இதுக்கே இருக்கு. இது பாருங்க, ஹலோ ஹலோ, இதெல்லாம் வச்சுதான் இங்கே பேசுவாங்க. அதுக்காண்டி யூஸ் பண்ணிட்டு இருந்த விஷயங்கள் எல்லாமே இருக்கு. ஸோ முக்கால்வாசி அந்த காலகட்டத்தில் அவங்க பயன்படுத்திட்டு இருந்த விஷயங்கள் தான் இங்கே இருக்கு. அந்த போர் நடக்கும்போது பேசுறதுக்கு எல்லாத்துக்கும் யூஸ் பண்றது. அதான் கைஸ், இதெல்லாம் ரேடியோக்கள், வாக்கி டோக்கிஸ், அந்த மாதிரி நிறைய விஷயங்கள் பேசுறதுக்கும் மற்ற தகவல்கள் எல்லாம் கைமாறுறதுக்கும் யூஸ் பண்ணிட்டு இருந்தது.